Next match THENDRAMPATTY versus THAKKIRIPATTY. THENDRAMPATTY toss win பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணிட்டாங்க. ஆறு ஓவர் ரெண்டு ஓவர் பவர் பிளே, நாலு பால் யூஸ் பண்ணோம். ஃபர்ஸ்ட் ஓவர் போட எட்வின். எட்வினோட ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சு போட்டிருக்காரு, தெளிவாக கட் பண்ணியிருக்காரு. இங்கே நல்லா சேவ். இங்கே ஒரு ரன் மட்டும்தாங்க.
மட்டுமே பெறுகின்றனர் தக்கிரிப்பட்டி அணி.
நெக்ஸ்ட் ஒன் உடச்சு வந்துச்சு, ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட் அடிச்சிருக்காரு, நல்ல சேவ் இங்கே. இங்கே ஒரு ரன்.
எடுத்து அனுப்பப்படுவதற்கு ஓட்டங்களின் எண்ணிக்கையானது ஒன்று மட்டுமே.
நெக்ஸ்ட் ஒன் உடச்சி வந்திருக்கு, சென்சிபிளாக கட் பண்ணியிருக்காரு. அங்கே நல்ல சேவ். இங்கே ஒரு ரன் மட்டும்தாங்க. நெக்ஸ்ட் ஒன் உடச்சி வந்திருக்கு, இதையும் கட் பண்ணியிருக்காரு. அங்கே ஃபீல்டரை தாண்டிடுச்சு, விரட்டி போய்கிட்டே இருக்காங்க, எடுத்துட்டாங்க. இங்கே கண்டிப்பாக ஒன்று ரெண்டு ஓடிடுவாங்க.
ஓட்டமானது இரண்டு.
நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சிட்டுக்கான ட்ரை, திரும்ப அதை பார்த்து தெளிவாக போட்டிருக்காரு, டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் உடச்சி வந்திருக்கு, ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட் அடிச்சிருக்காரு, சான்ஸ் ஃபோர் போயிருச்சுங்க. மிகப்பெரிய ஆறு பேட்ஸ்மேன் பதிவு பண்ணுறாரு. ஃபர்ஸ்ட் ஓவருக்கு பதினோரு ரன் அடிச்சிருக்காங்க பேட்ஸ்மேன். செகண்ட் ஓவர் போட மாதவன் வந்திருக்காரு. மாதவனோட ஃபர்ஸ்ட் ஒன் விலைக்கு போட்டிருக்காரு, இதையும் கட் பண்ணியிருக்காருங்க. அங்கே நல்ல ஸ்டாப். இங்கே ஒரு ரன் மட்டும்தான்.
மட்டை வீச்சு திறன் சிறப்பானது.
மாதவனோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சிட்டுக்கான ட்ரை, தெளிவாக போடலை, கீப்பரே போட்டு கல கலெக்ட் பண்ணிடுவார். இங்கே இங்கே டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. மாதவனோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சு வந்திருக்கு, அடிச்சிட்டாருங்க ஆஃப் சைடில். கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிடும், அங்கே ஆளே இல்லை, போயிடுச்சுங்க பவுண்ட்ரி.
நான்கு ஓட்டங்கள்.
அகெயின் ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு பேட்ஸ்மேன். நெக்ஸ்ட் ஒன் உடச்சு வந்திருக்கு, இதை அடிச்சுட்டாருங்க, சான்ஸ் ஃபார் பவுண்டரி கொடுத்துருக்காங்க. இங்கே அகெயின் ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு பேட்ஸ்மேன். நெக்ஸ்ட் ஒன் இதையும் உடச்சிருக்காரு, தெளிவாக போடலை, லாங் ஆனில் போய்கிட்டு இருக்கு. அங்கே ஒரு ஃபீல்டர், நல்ல சேவ். இங்கே ஒன்று ரெண்டு ஓடி வந்துட்டாங்கங்க. செகண்ட் ஓவரோட லாஸ்ட் ஒன் பால், ஒரு ஃபுல் டாஸ் பால் மிஸ் பண்ணிட்டாரு. இங்கே பேக்கப் ஃபீல்டர் மிஸ் பண்ண லக்கிலி ஒரு பவுண்டரி போயிருமா, போயிருச்சுங்க இங்கே. ஸோ அகெயின் லக்கிலி ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு பேட்ஸ்மேன். ரெண்டு ஓவருக்கு இருபத்தாறு ரன் அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் போட மணி வந்திருக்காரு, ஸ்ட்ரைக்கில் Arun. Third over first one உடச்சு வந்திருக்கு, இதை கட் பண்ணியிருக்காருங்க தெளிவா. சான்ஸ் ஃபார் அங்கே ஒரு ஃபீல்டர், நல்ல சேவ். இங்கே கண்டிப்பாக ஒன்று ரெண்டு ஓடி வந்துட்டாங்க, ரன் அவுட் கொடுத்துட்டாங்க. ஸோ ஒரு ரன் ஒரு விக்கெட். இங்கே அருணோட விக்கெட் பறி போகுது ரன் அவுட்டில். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா சுரேஷ் வந்திருக்காரு. மணியோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோ கெப்டா சூப்பராக போட்டிருக்காருங்க, dot ball. Next one again ஒரு திருகல் பந்து தரோட தரையா லாங் ஆன்ல போய்கிட்டு இருக்கு. அங்கே ஃபீல்டர் நல்ல சேவ். இங்கே ஒன்று ரெண்டு ஓடி வந்துருவாங்க கண்டிப்பாக, ரெண்டு ரன் மட்டும்.
ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் உடச்சி வந்திருக்கு, வளைச்சி அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபோர், நல்ல சேவ் இங்கே லைன்லேருந்து. இங்கே ஒன்று ரெண்டு கண்டிப்பாக மாற்றிடுவாங்க.
எத்தனை ஓட்டங்கள்?
ரெண்டு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, திரும்பி தெளிவாக அடிச்சிட்டாருங்க,
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
போயிடுச்சுங்க.
மிக சிறப்பாக
முதல் ஆற பதிவு பண்ணுறாரு பேட்ஸ்மேன்.
Next one சுவிட்சுக்கான ட்ரை.
நெக்ஸ்ட் ஒன் ஒதுங்கி வந்து உடம்புல தான் பட்டிருக்கு. ஸோ கீப்பரே கலெக்ட் பண்ணிட்டாரு. டாட் பால்.
பந்து ரன்கள் எதுவும்
மூணு ஓவருக்கு முப்பத்தி ஏழு ரன் அடிச்சிருக்காங்க. நாலாவது ஓவர் போட எட்வின். எட்வினோட ஃபர்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் ஸ்டேட் டு ஸ்டேட் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபோர், நல்ல டேக்கன். ஸோ நல்லா ஆடிட்டு இருந்த பேட்ஸ்மேன் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக மதி வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஃபுல் டாஸ் பால் ஆஃப் சைடில் கனெக்ட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் உருண்டு போய்கிட்டே இருக்கு. கண்டிப்பாக பவுண்டரி போயிருன்னு நினைக்கிறேன். ஸ்டாப் பண்ண முடியல, பவுண்டரி போயிடுச்சுங்க. ஸோ சந்திச்ச முதல் பால்லே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணுறாரு இங்கே மதி. நெக்ஸ்ட் ஒன் உடச்சி வந்திருக்கு இன்சைட் எட்ஜில், பின்னாடி பொத்துருச்சு. கண்டிப்பாக பவுண்டரி போயிருன்னு நினைக்கிறேன். இங்கே வெரைட்டி போயிட்டு இருக்காங்க ஃபீல்டர்ஸ். நல்ல சேவ் இங்கே. ஸோ இங்கே ஒன்று ரெண்டு ஓடி வந்துட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் விலக்கி போட்டிருக்காரு. டாட் பால் தான் கொடுத்துருக்காங்க இங்கே. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெம்ல இல்லை சூப்பராக போட்டிருக்காங்க. கொஞ்சம் தான் ஸ்டெம்பை தட்ட. Dot ball. Fourth ஒரு லாஸ்ட் ஒன் பால் விலக்கி வந்து திருப்பி விட்டுட்டாருங்க. கீப்பர் நல்லா ஸ்டாப்பு இங்கே. இங்கே நல்லா சேவ். இங்கே ஒரு ரன் மட்டும்தாங்க.
நான்கு ஓவர்கள்
நாலு ஓவருக்கு நாற்பத்தி நாலு ரன் அடிச்சிருக்காங்க. ஃபிஃப்த் ஓவர் போட மணி வந்திருக்காரு. மணியோட ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. ஸ்டெம் லைனில் அவரே கலெக்ட் பண்ணிடுவாருன்னு நினைக்கிறேன். கலெக்ட் பண்ணிட்டாரு. இங்கே ஒரு ரன் மட்டும்தாங்க.
ஒரு ரன்கள் மட்டும்.
நெக்ஸ்ட் ஒன் விலைக்கு லோ கெப்டா சூப்பராக போட்டிருக்காரு. Dot ball. Next one இதே அடிச்சிருக்காருங்க. ஆஃப் சைடு நல்ல டேக் அணைங்க. ஸோ நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக மாதவன் வந்திருக்காரு. மணியோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சி வந்திருக்கு, திருப்பி விட்டுருக்காரு. லாங் ஆன்ல மிஸ்ஃபீல் பண்ண பேக்கப் ஃபீல்டர் நல்ல சேவ். இங்கே ஒன்று ரெண்டாக மாற்றிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் உடச்சி வந்திருக்கு, இன்சைட் எட்ஜில் பின்னாடி தான் வந்திருக்கு. நல்ல சேவ். இங்கே ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் தெளிவாக கனெக்ட் ஆகல, ஸ்லாட்ல இருந்தது. ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட்டு. அங்கே ஃபீல்டர் நல்லா உடம்பு போட்டு ஸ்டாப் பண்ணிட்டாரு. இங்கே ஒன்று ரெண்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா ரெண்டு ரன் ஓடி வந்துட்டாங்க. ஸோ நாற்பத்தொம்பது ரன்னில் ஐம்பது ரன்னு கொடுத்துருக்காங்க இங்கே. நெக்ஸ்ட் ஓவர் போட கார்த்தி. கார்த்தியோட ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. பாக்ஸ் பாக்ஸ் தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பால் ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாரு கார்த்திக். நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு போட்டிருக்காரு, தெளிவாக ஆஃப் சைடில் அடிச்சிருக்காரு. அங்கே ஒரு ஃபீல்டர் நல்ல சேவ். இங்கே ஒன்று ரெண்டு கண்டிப்பாக மாற்றிடுவாங்க. நல்ல ரன்னிங்க.
Next one விலக்கி போட்டிருக்காரு, கண்டிப்பாக ஒய்டு தான் அது. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு, பேட்டில் நிற்குங்க. நல்லா டேக் நீங்கள் கீப்பர். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா அசோக் வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. யாக்கிங் லென்த்தில் பவுலரை தாண்டிடுச்சு. அப்படிங்கிறப்ப ரெண்டு ரன் அழுத்தி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். இல்லைங்க, ஒரு ரன் மட்டும்தான். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. யாக்கிங் லென்த்தில் ஸ்டேட் டு ஸ்டேட் அடிச்சிருக்காங்க. அங்கே ஃபீல்டர் நல்ல சேவ். இங்கே ஒன்று ரெண்டுக்கான வாய்ப்புன்னு பார்த்தா ரெண்டாவது ரன் ஓடிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு ரன் மட்டும்தாங்க. நெக்ஸ்ட் ஒன் விலகி வந்திருக்காரு, கீப்பர் மிஸ் பண்ணிட்டாரு. இங்கே பேக்கப் ஃபீல்டர் நல்ல சேவ். இங்கே ஒரு ரன் மட்டும். ஆறு ஓவருக்கு ஐம்பத்தி ஏழு ரன் அடிச்சிருக்காங்க தக்கிரிப்பட்டி அணியினர். ஐம்பத்தி எட்டு target for Thendrampatti. Thennanthiraiyanpatti opening பேட்ஸ்மேனா கார்த்திக் மற்றும் வெற்றி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண மாரி. மாரியோட ஃபர்ஸ்ட் ஒன் விலைக்கு போட்டிருக்காரு. நல்ல டேக்கனுங்க. இங்கே ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. கார்த்தியோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எட்வின் வந்திருக்காரு. மாரியோட நெக்ஸ்ட் ஒன் விலைக்கு போட்டிருக்காருங்க. Dot ball. Next one சுவிட்சுக்கான try, திரும்ப பார்த்து தெளிவாக போட்டிருக்காருங்க. அகெயின் ஒரு டாட் பாலை பதிவு பண்றாரு மாரி. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி பேக் டு பேக் மூணு டாட் பாலை பதிவு பண்றாரு மாரி. நெக்ஸ்ட் ஒன் தெளிவாக கனெக்ட் ஆகல, தரையோட தரையா லாங் ஆன்ல அங்கே மிஸ்ஃபீல் பண்ணிட்டாருங்க. ஸோ நல்லா போட்டுக்கிட்டு இருந்தாரு, அவருக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்காம இங்கே மிஸ்ஃபீல் பண்ணிட்டாங்க. இங்கே லக்கிலி ஒரு பவுண்டரி அடிக்கிறாங்க பேட்ஸ்மேன். ஃபர்ஸ்ட் ஓவரோட லாஸ்ட் ஒன் பால் இதை அடிச்சிருக்காருங்க. சான்ஸ் ஃபோர் போயிடுச்சுங்க. மிகப்பெரிய ஆறு. போன பால் நாலு, இந்த பால் ஆறுன்னு ரெண்டே பால்ல பத்து ரன் கொண்டு வந்துட்டாரு. இங்கே
இது அடிச்சிருக்கு.
ஃபர்ஸ்ட் ஓவருக்கு பத்து ரன் அடிச்சிருக்காங்க தென்னந்திரையான்பட்டி அணியினர். செகண்ட் ஓவர் போட தினேஷ் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்ல வெற்றி. தினேஷோட ஃபர்ஸ்ட் ஒன் விலக்கி போட்டிருக்காரு. இங்கே கீப்பர் மிஸ் பண்ண ஒரு ரன் ஓடிட்டாங்கங்க. நெக்ஸ்ட் ஒன் உடச்சு வந்திருக்கு, கட் பண்ணியிருக்காரு. அங்கே நல்லா செய்வாங்க. இங்கே ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் விலக்கி போய் உடம்புல தான் பட்டிருக்கு, உடம்புல பட்டு பின்னாடி வந்துருச்சு. இங்கே நல்ல சேவ். இங்கே ஒரு ரன் மட்டும் தாங்க. Next one full toss ball, கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா நல்ல டேக்கனுங்க. தெளிவாக கனெக்ட் பண்ணல, அதனால இங்கே கேட்சாக மாறிடுச்சு. நோ பால் கொடுத்துட்டாங்க. இங்கே போன பால் நோ பால், இந்த பால் ஃப்ரீ ஹிட். என்ன பண்ணுறாரு பார்ப்போம். அடிச்சிருக்காரு, லாங் ஆன்ல போய்கிட்டு இருக்கு.
அங்கே ஒன் பவுன்ஸ், நல்ல சேவ். இங்கே ஒன்று ரெண்டு ரன் ஓடி வந்துட்டாங்க. ரெண்டு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, ஸ்டெம்பில் போட்டு கொடுத்துருக்காருங்க. எடுத்துகிட்டு வந்து சூப்பராக போட்டிருக்காரு. Excellent bowling. So விக்கெட்லேருந்து வெளியேறாரு பேட்ஸ்மேன் வெற்றி. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக ஷியாம் வந்திருக்காரு. தினேஷோட நெக்ஸ்ட் ஒன் ஒரு லோ ஃபுல் டாஸ் இன்சைட் எட்ஜில் பின்னாடி நல்லா செய்வுங்க. ஸோ ஒரு ரன் மட்டும்தான். ரெண்டு ஓவருக்கு பதினெட்டு ரன் அடிச்சிருக்காங்க தென்னந்தரையான்பட்டி. தேர்ட் ஓவர் போட மாதவன் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் ஷாம். மாதவனோட ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி டாட் பால் தான் கொடுத்துருக்காங்க. முதல் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாரு இங்கே மாதவன். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி dot ball. Next one again ஒரு திருகல் வந்து ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபோர் போயிருச்சுங்க. வண்டியில் போய் அடிச்சிருக்காங்க. மிகப்பெரிய ஆறு. ஷாம் பதிவு பண்ற முதல் ஆறு இது. நெக்ஸ்ட் ஒன் அகெயின் ஒரு toss ball straight to straight அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் நல்ல டேக்குங்க. போன பால் ஆறு அடிச்சிருந்தாலும் இந்த பால் அவரோட விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு இங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்க உரு வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் இதை ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் நல்ல டேக்கு. நாங்கள் லைன்லேருந்து பிடிச்சி கொடுத்துருக்காருங்க கேட்சை. ஸோ நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் உரு. அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. மூணு ஓவருக்கு இருபத்தாறு ரன் அடிச்சிருக்காங்க தென்னந்தரையாம்பட்டி. நாலாவது ஓவர் போட பாலமுருகன் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சு வந்துச்சு, அடிச்சிட்டாருங்க. இதை ஆஃப்ல பவுண்டரி போயிருமா? One bounce boundary. சந்திச்சு முதல் பாலே ஒரு பவுண்டரியை கொண்டு வராரு பேட்ஸ்மேன். ஒரு வார்ம் welcome பண்றாருன்னு தான் சொல்லணும் பவுலரை. நெக்ஸ்ட் ஒன் உடச்சு வந்துச்சு, இதையும் அடிக்க பார்த்தாரு. டாட் பாலை கன்வெர்ட் ஆயிருக்குங்க. நெக்ஸ்ட் ஒன் வெள்ளைக்கு போட்டிருக்காரு, இதையும் விட்டு அடிக்க பார்த்தாரு. Dot ball. Back to back ரெண்டு டாட் பாலை பதிவு பண்றாரு இங்க Balamurugan. Next one next one ஒரு ஃபுல் டாஸ் பால் கனெக்ட் பண்ணியிருக்காரான்னு பார்த்தா நல்ல செய்வாங்க. இங்க இங்கே ஒன்று ரெண்டு அழுத்திட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் தெளிவாக போடலை, ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் போயிருக்கு. அங்கே ஒரு ஃபீல்டர் நல்ல சேவ். இங்கே ஒரு ரன் மட்டும் தாங்க.
நெக்ஸ்ட் ஒன் உடச்சு வந்துச்சு இன்சைட் எஜ்ஜில். கீப்பரே கலெக்ட் பண்ணிடுவாருன்னு நினைக்கிறேன். பவுலர் கலெக்ட் பண்ணிட்டாரு. இங்கே ஒரு ரன் மட்டும். நாலு ஓவருக்கு முப்பத்தி நாலு ரன் அடிச்சிருக்காங்க தென்னந்திரையான்பட்டி. ஃபிஃப்த் ஓவர் போட மாதவன் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் Mani. First one straight to straight அடிச்சிட்டாருங்க. Chance for மிகப்பெரிய ஆறு. மணி பதிவு பண்ற முதல் ஆறு இது. சூப்பராக அடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் காலுக்குள்ளே சொருவி இருந்தார். தெளிவாக கட் பண்ணியிருக்காரு. இங்கே அங்கே ஓடி போய் எடுக்கிறதுக்குள்ளே கண்டிப்பாக ஒரு ஒன்று ரெண்டு ஓடி வந்துருவாங்க. ஸோ ரெண்டு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் உடச்சு வந்துச்சு. தெளிவாக கட் பண்ணியிருக்காருங்க. மிஸ் பண்ணிட்டாருங்க. ஸோ அங்கே ஒரு ஃபீல்டர் அவர் எடுக்கிறதுக்குள்ள கண்டிப்பாக ஒன்று ரெண்டு ஓடி வந்துருவாங்க. ரெண்டு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் காலுக்குள்ளே சொருகிருக்காரு. மீண்டும் இங்கே இன்சைட் ஏஜில் அங்கே மிஸ் பண்ணிட்டாருங்க. ஸோ அதை யூஸ் பண்ணி அகெயின் ஒரு டபுள். எட்டுக்கு பன்னெண்டாம் மேட்ச் மாறிடுச்சு. நெக்ஸ்ட் ஒன் ஒரு யாக்கிங் லென்த்தில் லாங் ஆனில் அங்கே ஒரு ஃபீல்டர் மிஸ் பண்ணிட்டாருங்க. ஸோ தெளிவாக உட்காந்தாரு, மிஸ் பண்ணிட்டாரு. இங்கே பவுண்டரி. ஸோ பன்னெண்டு ரன் அடிக்கணுங்கிறதுல அது ஒரு நாலு ரன் கிளியர் பண்ணி கொடுத்துருக்காரு மணி. ஏழுக்கு எட்டு. நெக்ஸ்ட் ஒன் டாப் வச்சா இருக்கு. கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா நல்ல டேக்க நான் இங்கே கீப்பரே போய் கலெக்ட் பண்ணிட்டாரு. ஸோ நல்லா ஆடிட்டு இருந்த பேட்ஸ்மேன் மணி அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. அஞ்சு ஓவருக்கு ஐம்பது ரன் அடிச்சிருக்காங்க இங்கே தென்னந்திரையான்பட்டி. ஆறுக்கு எட்டா இங்கே மேட்ச் மாறிடுச்சு. ஆறுக்கு எட்டு அப்படிங்கிறப்ப பவுலிங்கில் மாறி பேட்டிங் ஸ்டிக்கில் எட்வின். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ஃபர்ஸ்ட் ஒன் விலைக்கு வந்திருக்கு, உடம்புல தான் பட்டிருக்கு. கீப்பர் போய் கிளைம் பண்ணுறதுல ஒரு ரன் ஓடிட்டாங்கங்க. அஞ்சுக்கு ஏழு. ஸ்ட்ரைக்கில் குட்டை. நெக்ஸ்ட் ஒன் உடச்சி வந்துச்சு. ஹைட்டு தாங்க ஏறி இருக்கு, சரியான ஹைட்டு. மிஸ் பண்ணிட்டாங்க. இங்கே ஒன்று ரெண்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா ரெண்டாவது ரெண்டு ஓடி வந்துட்டாங்கங்க. ஸோ ரெண்டு ரன் லக்கிலி ஒரு ரெண்டு ரன் அடிக்கிறாரு குட்டை. நாலுக்கு அஞ்சு. நெக்ஸ்ட் ஒன் விலைக்கு போய் அடிச்சிருக்காருங்க லாங் ஆன்ல. சான்ஸ் ஃபோர் மிஸ்ஃபீல் பண்ணி பவுண்டரி போயிடுச்சான்னு பார்த்தா போயிருச்சுங்க. ஸோ சஞ்சித் ரெண்டு பால்லையுமே இங்கே ஆறு ரன்னை கொண்டு வந்துட்டாரு குட்டை. இங்கே மேட்சை டைப் பண்ணிட்டாருங்க குட்டை. இன்னும் மூணு பந்துக்கு ஒரு ரன் மட்டும்தான் அடிக்கணும். ஆல்மோஸ்ட் மேட்ச் வந்து தென்னந்திரையான்பட்டி சைடாக திரும்பிருச்சு. நெக்ஸ்ட் ஒன் அடிச்சிட்டாருங்க இதை. சான்ஸ் ஃபோர் ஆறான்னு பார்ப்போம். வெளில போய் விழுந்திருக்கு, மிகப்பெரிய ஆறு. இதோட இந்த மேட்சை வின் பண்றாங்க தென்னந்திரையான்பட்டி.